கொடைக்கானல் பிரையண்ட் பூங்காவில் வரும் 17ஆம் தேதி மலர் கண்காட்சி தொடங்க உள்ள நிலையில் கண்காட்சிக்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதுகுறித்தான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் அருண்பாபு வழங்க கேட்கலாம். வணக்கம் அருண்பாபு, மலர் கண்காட்சி தொடங்க தற்பொழுது பணிகள் நடைபெற்று வருகிறது, இது குறித்தான விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் பிரபாவதி. மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படும் கொடைக்கானல் உலகளாவிய சுற்றுலா தலமாகும். குறிப்பாக கோடை காலங்களில் தரைத்தளங்களில் உள்ள வெயிலில் இருந்து குளு குளு காலநிலையை அனுபவிக்க இயற்கை எழில் கொஞ்சும் காட்சிகளை காண்பதற்காகவும் கொடைக்கானலை நோக்கி சுற்றுலா பயணிகள் படையெடுத்து வரக்கூடிய நிலையில் கொடைக்கானலில் கோடை விழா வருகின்ற 17ஆம் தேதி 61வது மலர் கண்காட்சியுடன் துவங்குகிறது. 3 நாட்கள் மலர் கண்காட்சி, நாய் கண்காட்சி, படகு போட்டி உள்ளிட்ட பல வகையான நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கிறது. 17ஆம் தேதி துவங்குகின்ற கோடை விழா 26ஆம் தேதி துவங்கி 10 நாட்கள் கோடை விழா நடைபெற இருக்கிறது. முக்கிய நிகழ்வாக மலர் கண்காட்சி நடைபெறும் கொடைக்கானல் பிரையண்ட் பூங்காவில் நடைபெற உள்ளது. மலர் கண்காட்சிக்காக பூங்கா தயாராகி வருகிறது. 6 மாதங்களுக்கு முன்னரே நடவு செய்யப்பட்ட 20 வகையான வண்ண மலர்கள், 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட மலர்கள் தற்போது பூத்து குலுங்கின்றன. குறிப்பாக டால்வியா, சால்வியா, டெல்பினியம், பேன்சி மற்றும் பல வகையான ரோஜா மலர்கள் பூத்து குலுங்கின்றனர். மேலும் நடைபெறவுள்ள மலர் கண்காட்சி அரங்குகள் அமைக்கும் பணியும் துவங்கியுள்ளது. இதில் மக்களை கவர்வதற்காக பல வகையான காய்கறி மற்றும் பூக்கள் காட்சிப்படுத்தப்படும் என தெரியப்பட்டு இருக்கிறது. மேலும் தத்ரூபமான உருவங்கள் மலர் கண்காட்சியில் இடம்பெறும் என பூங்கா நிர்வாகம் தெரிவித்துள்ளது. பிரபாவதி.
தகவல்களுக்கு நன்றி அருண்பாபு.